Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு பந்தங்கள்ல, குடும்பம் அப்படின்ற ஒரு பந்தங்கள்ல நம்ம இருந்துட்டு இருப்போம். ஸோ யாரோ ஒருத்தர் மேல சார்ந்து வாழ்ந்துட்டு இருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்துல வந்து அந்த தனிமைன்றது ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில. இந்த தனிமைன்றது என்ன பண்ணும்னா, ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் நம்ம மேல கொடுக்கும். நம்ம டியூட்டிஸ் எல்லாம், கடமைகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு நாம நேரத்தை நாம யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ற ஒரு நினைப்பே வராது. யாரோட துணையும் நமக்கு தேவையில்லை. யாரையும் சார்ந்து வாழணும் என்ற கட்டாயம் நமக்கு இல்லவே இல்லை. ஸோ நமக்கு நாமளே ஹாப்பியா இருக்கலாம். நம்மோட நாம ஒரு நண்பர் போல நம்ம கூட நாம வாழலாம். கான்பிடன்ஸை இழக்கிறோம் அப்போ எல்லாம் அந்த எந்த காரணம் அப்படின்னு பார்த்துட்டு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம எண்ணங்களை வந்து 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நாம் அனைவருமே வாழ்க்கையில ஏதோ ஒரு சமயத்துல நாம தனிமை என்றது நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு பந்தங்கள்ல, குடும்பம் அப்படின்ற ஒரு பந்தங்கள்ல நம்ம இருந்துட்டு இருப்போம். ஸோ யாரோ ஒருத்தர் மேல சார்ந்து வாழ்ந்துட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அவங்க எங்காவது தூரம் ஆயிட்டாங்கன்னா, ஏதோ ஒரு விதமாக வேற ஊருக்கு போறதோ, இல்லை நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கள விட்டு போக வேண்டிய ஒரு நிலைமை வரும்போது, இல்லை நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க வந்து இந்த உலகத்தையே விட்டு போகும்போதோ, இல்லை அந்த மாதிரி நம்ம ஒரு தனிமை என்றது ஃபீல் பண்ணுவோம். இன்னும் பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு அந்த தனிமை என்றது அவங்கள ரொம்ப பாதிக்கும். காலையில எழுந்து ஓட ஓட வேண்டியது, அங்க எத்தனையோ பேரை சந்திக்க வேண்டியது, அங்க ஒர்க் பண்ண வேண்டியது, திருப்பி வீட்டுக்கு வர வேண்டியது, அந்த பொறுப்புகள் எல்லாம் ஏத்துக்க வேண்டியது, அதெல்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கடமைகள் எல்லாம் பண்ணும்போது எல்லாருமே நம்மளை வந்து ஒரு பெரிய ஹெட்டா வந்து எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவ்வளோ மரியாதை கொடுத்துட்டு இருப்பாங்க, எல்லாம் இருக்கும். ஸோ திடீர்னு வந்து அந்த ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற ஒரு கட்டம் வரும்போது இவங்களுக்கே உள்ளுக்குள்ள ஒரு ஃபீலிங்கு, நம்ம தனிமை ஆயிட்டோம், ரொம்ப யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்மளை வந்து இனிமே அந்த அளவுக்கு நமக்கு மதிப்பு இருக்காது அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுவும் இல்லாம ஒய்ஃப வந்து ஹஸ்பண்ட் இழந்துட்டாங்க, இல்ல ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் இழந்துட்டாங்கன்னா அது அப்போ ஒரு தனிமை அப்படின்றது ஃபீல் ஆகும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்துல வந்து அந்த தனிமை என்றது ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில.
இந்த தனிமைன்றது என்ன பண்ணும்னா, ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் நம்ம மேல கொடுக்கும். வாழ்க்கை திடீர்னு வந்து ஒரு இருட்டான மாதிரி, ஒரு நின்னுட்ட மாதிரி, நம்ம வேற என்ன பண்ணணும்னு தெரியாத மாதிரி. சோ மத்தவங்க எல்லாருக்குமே அந்த அவங்கவுங்க வேலை இருந்துட்டே இருக்கும். நமக்கு வந்து டைம் குடுக்கறதுக்கு அவங்ககிட்ட டைம் இருக்காது. சோ இது போல இருக்கும்போது நாம ஒரு லோன்லினஸ்ன்றது ஃபீல் பண்ணுவோம். அந்த லோன்லினஸ் என்ன பண்ணும், நம்ம பிசிக்கல் பாடி மேலேயும் அதே போல நம்ம மைண்ட் மேலேயும் ரெண்டுத்து மேலேயும் நெகட்டிவா அதனோட தாக்கம் என்றது உருவாக்கும். அப்படின்னா நம்ம பிசிக்கலா வீக் ஆயிடுவோம், மென்டலா வீக் ஆயிடுவோம். இது வந்து நமக்கு ரொம்பவே வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து கிரியேட் ஆகும். தனிமை என்றது நம்ம ஏன் என்ஜாய் பண்ணணும், எப்படி என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுதான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சோ அந்த தனிமை என்றது நமக்கு எவ்வளவு பெரிய கிஃப்ட் அப்படின்னு எவ்வளோ வாட்டி இப்போ தியானத்தை பத்தி நம்ம சொல்லும் போது ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கிறது வந்து நிறைய பொறுப்புகள் இருக்கு. எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வீட்டுல வந்து ஒத்துழைப்பு இல்லை, அதனால என்னால செய்ய முடியல, எனக்கு தியானம் அமையல, ஏன்னா எனக்கு நிறைய கடமைகள் இருக்கு, மைண்ட் எல்லாம் அதுதான் சிந்திக்குது அப்படின்னு நிறைய நம்ம கம்ப்ளைண்ட் சொல்லிட்டே இருப்போம். அதுவே நம்ம டியூட்டிஸ் எல்லாம் கடமைகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு நாம நேரத்தை நாம யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ற ஒரு நினைப்பே வராது. எப்பவுமே இது இவங்க என்ன மதிக்கல, இவங்க என் கூட பேசல, இவங்க எனக்கு டைம் இது பண்ணல, எனக்கு பிடிச்சது பண்ணி கொடுக்கல, இப்போ என்ன மதிக்கிறது இல்லை, ஏன்னா நான் இப்போ சம்பாதிக்கிறது இல்லை, அந்த மாதிரி நமக்கு நாமளே நினைச்சிட்டு நாம வந்து ஒவ்வொருத்தருக்கும் தூரம் ஆயிட்டே இருப்போம். நமக்கு நாம சுயமா டெவலப் ஆகிறதுக்கு, நம்ம ஆன்மா வளர்ச்சிக்காக நம்ம இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கலாமே, இத்தனைக்கும் அந்த நேரத்தை யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு என்றது எப்பவுமே யாருக்குமே வராது. யாரையாவது பார்த்தா இப்போ எனக்கு வந்து ரொம்ப போர் அடிக்கிறது, யாருமே எனக்கு என்ன பண்ணணும்னு தோணல, எனக்கு கண்ணு சரியா தெரிய மாட்டேங்குது, காது சரியா கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே கம்ப்ளைண்ட்ஸ் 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 அதான் சொல்லிட்டே இருப்போம். நம்மளோட வயசான காலத்தையா இருக்கட்டும், இல்ல நாம வந்து வேற சூழ்நிலைனால தனியா ஆயிருந்தாலும் சரி, நாம எப்பவுமே கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டு நம்மளோட உடல் பாதிப்பு மன பாதிப்பு ஏற்படுறதுக்கு நாமளாவே ஒரு காரணமா இருப்போம். யாரு வந்து எல்லாரும் கூட அப்படின்னா சொசைட்டில ஒருத்தரா இருக்கிறாங்களோ, இல்ல ஃபேமிலி கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட யார் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அவங்களோட ஹெல்த்தா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். ஆனா இத வந்து நாம அழகா வாழ கத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த நேரத்தை நாம சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா இந்த தனிமை வந்து அழகாக நாம செலிப்ரேட் பண்ணலாம்.
நார்மலான நம்ம ஒருத்தருக்கு ஆபீஸ்ல இத்தனை மணி நேரத்துக்கு அங்க போய் நிக்கணும், இல்லைன்னா நமக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கும், ஓடணும். அதனால இப்போ அது யாரும் கேட்கறதுக்கு இல்ல, உன்னோட நேரம் உன் கையில இருக்கு. சோ யாருக்கும் நம்ம பதில் சொல்ல தேவையில்லை நம்ம நேரத்துக்காக. சோ நம் யாருமே வந்து நீ இன்னும் சம்பாதிச்சு எடுத்துன்னு வரலையே அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே புரியும், இன்னும் நீ எத்தனை நாள் சர்வீஸ் பண்ண முடியுமோ பண்ணிருக்கேன், இப்போ வந்து அவங்களோட கடமை அதை வந்து உங்களை பாத்துக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முதல்ல நமக்கு நாம ப்ரிப்பேர் ஆகணும். நம்ம நேரத்தை நிறைய வீணாக்குவோம். அதுவும் இல்லாம இந்த துக்கத்துல உட்கார்ந்து யாருக்கும் பயன்படுத்தாம இருப்போம். இந்த மாதிரி ஒரு காலத்தை யாரெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் இந்த பூமிக்கு பாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் வந்து அந்த தனிமையான நேரத்தை கூட பயன்படுத்திக்கிட்டு அழகாக அவங்களோட வளர்ச்சிக்கும் இந்த இயற்கைக்கு நன்மை செய்யற மாதிரி, அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுற மாதிரி, அதே போல அந்த விஸ்வத்துக்கு உபயோகப்படுற மாதிரி யார் ஒருத்தர் இருப்பாங்களோ அவங்களோட வாழ்க்கை வந்து அவ்வளோ அற்புதமா அவ்வளோ கம்ப்ளீட்டா இருக்கும். சோ அந்த மாதிரிதான் நாம வாழணும். ஒவ்வொருத்தரும் யாரு வந்து அவங்க தனியாயிட்டாங்க, அவங்களுக்கு இப்போ யாருமே துணை இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்களோ, யாரோட துணையும் நமக்கு தேவையில்லை. யாரையும் சார்ந்து வாழணும் என்ற கட்டாயம் நமக்கு இல்லவே இல்லை. சோ நமக்கு நாமளே ஹாப்பியா இருக்கலாம். நம்மோட நாம ஒரு நண்பர் போல நம்ம கூட நாம வாழலாம். சோ அப்படி நாம வாழும்போது எல்லாருமே நமக்கு கிட்ட நெருங்குவாங்க. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு இல்லை, யார் யாரோ சம்பந்தமே இல்லாதவங்க. இப்போ நம்ம சொசைட்டில எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இருக்காங்க, அதை போல எல்லாருமே நமக்கு நண்பர்கள் ஆயிடுவாங்க. நீங்க என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணி நீங்க வெளியே வந்திருக்கீங்க, எப்படி வெளியே வந்திருக்கீங்க, எவ்வளவு ஹாப்பியா உங்க வாழ்க்கை போச்சு அப்படி என்ற நல்ல விஷயங்களை மட்டுமே நீங்க வந்து அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டே வந்தா அவங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வரும், வாழ்க்கை மேல ஒரு நம்பிக்கை வரும். யாருமே தனிமைக்கு வருத்தப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். தனிமை இருக்கிறதுன்னா எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா இத்தனை நாள் என்னால எதெல்லாம் செய்ய முடியலையோ அதெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன், எனக்காக நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களோட பார்வை, வாழ்க்கைய பாக்குற பார்வை வந்து மாத்திக்கணும். அப்போதான் வந்து அந்த வாழ்க்கை அற்புதமா முழுமையா இருக்கும். எங்கெல்லாம் நாம வந்து சோர்ந்து போவோமோ அங்கெல்லாம் நாம வந்து எப்படி அதை திருப்பி மாத்திக்கணும் என்றதுக்குதான் நாம இப்போ சொல்லிட்டே இருக்கணும். சோ இது இந்த மாதிரி ஒரு கலையை வந்து நாம கத்துக்கணும். நாம எப்பவுமே ஃபேமிலிக்கு எப்படி உதவியா இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். அதே போல நம்ம குழந்தைங்களை உட்கார வச்சு அவங்க கூட பேசுறது, டைம் ஸ்பெண்ட் பண்றது, நல்ல கதைகள் சொல்றது, நல்ல ஒரு அனுபவங்களை ஷேர் பண்றது, இல்ல நல்ல புத்தகங்களை படிச்சு அதுல இருக்கிற ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் நாம செஞ்சுட்டே இருக்கலாம். அப்போ திருப்பி வந்து எல்லாரோட அன்பு நாம பெற முடியும். இயற்கையோட இணைந்து நாம செயல்படுற கலைகள் வந்து நாம கத்துக்கணும். நம்ம எல்லாருக்கும் நிறைய கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளை நிறைவேற்றுக்கிறதுக்கு இது சரியான நேரம். கடைசி காலத்தை வரைக்கும் காசு சம்பாதிக்கிறதுக்கே நம்ம நேரத்தை ஒதுக்க தேவையில்லை. சோ எத்தனை நாள் சம்பாதிக்கணுமோ சம்பாதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம நேரத்தை வந்து நாம நம்மளோட வாழ்க்கைய முழுமை அடையறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை வந்து நாம செய்யணும். நேச்சர்ல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அழகா நம்ம வந்து நம்ம ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மெஷின் போல நம்ம ஒர்க் பண்ண தேவையில்லை. அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு தனிமை என்றது வந்ததுன்னா அதை வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட், அது அற்புதமா நீங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். பயப்படக்கூடாது, அந்த தனிமைக்கு பயப்படக்கூடாது. வர்றது தனியாதான் வரும், போறது தனியாதான் போறோம், யாரும் கூட வரமாட்டாங்க. சோ அப்போ வாழும்போது மட்டும் நமக்கு ஏன் யாரோ ஒருத்தர் துணை வேணும், யாரோ ஒருத்தர் சப்போர்ட் வேணும், யாரோ ஒருத்தர் என்னை மதிக்கணும், யாரோ ஒருத்தர் என்னை கவனிக்கணும் அப்படின்னு நம்ம ஏன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்? சோ யாரோட இது இல்லாம நம்மளால ஹாப்பியா வாழ முடியும் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். நாம எல்லாரு கூட சேர்ந்து இருக்கும்போது வாழ்க்கைனா என்ன அப்படின்னு அந்த வாழ்க்கையின் சத்தியங்கள் நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு முடியாது. ஆனா எப்ப நம்ம தனிமையா இருப்போமோ அப்போ ஒவ்வொரு சத்தியமும் நம்மளால அழகா புரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம வந்து இந்த மௌன தியானங்கள், இந்த ஆசிரமங்களுக்கு எல்லாம் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ தனியா உன் கூட நீ இரு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த தனிமை வந்து நமக்கு பழக்கம் ஆயிடும், நம்ம என்ஜாய் பண்ணுவோம். சோ அப்போ நமக்கு வாழ்க்கையில வர சுச்சுவேஷன்ஸை நம்ம ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம ரெடி ஆயிடுவோம். சோ இத்தனை கிஃப்ட்ஸ் நமக்கு கிடைக்கும் போது நாம ஏன் அதுக்கு வருத்தப்படணும்? வயசான காலத்துல மட்டும் இல்ல, சின்ன வயசுல இருக்கும் போதே நம்ம வந்து செப்பரேட் ஆகலாம். ஒரு டிவோர்ஸ்ன்றது எடுத்துப்பாங்க நிறைய பேரு. ஸோ அப்போ ஒரு தனிமையா ஃபீல் பண்ணுவாங்க. இல்ல யாரோ ஒருத்தர் வந்து இறந்து போயிடுவாங்க, அப்போ ஒரு தனிமை என்றது ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி எந்த வகையில நமக்கு தனிமை என்றது ஒரு ஒண்ணு வந்தாலும் அப்போ நாம இது போல நம்ம வாழ்க்கைய வந்து திருப்பி நம்ம கிரியேட் பண்ணிக்கணும், நாமளே ரீக்ரியேட் பண்ணிக்கணும். ஓகே, இத்தனை நாள் அவங்க இருந்தாங்க, என்ன பாத்துக்கிட்டாங்க, இப்போ என்ன நான் தான் பாத்துக்கணும், அப்போ நான் எப்படி என்ன செய்யணும் அப்படின்றது நமக்குள்ள நாம இத பண்ணணும். சோ நம்ம எப்பாவது அந்த மொமெண்ட்ஸ் நினைச்சுக்கணும், யாராவது நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மொமெண்ட்ஸை நினைச்சுக்கணும்னா அவங்கள நினைச்சு ஒரு நல்ல விஷயங்களா நினைச்சு இவ்வளோ ஹாப்பினஸ் எனக்கு கொடுத்திருக்காங்க இருந்த காலத்துல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு அந்த ஹாப்பினஸ திருப்பி இந்த லைஃப்ல நம்ம கொண்டு வரணும். அது அவ்வளவுதான் தவிர அது இப்போ இல்லையே அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அதை விட ஹாப்பியா நம்ம வாழ முடியும். எப்போ எல்லாம் நம்ம கான்பிடன்ஸை இழக்கிறோமோ அப்போ எல்லாம் அந்த எந்த காரணம் அப்படின்னு பார்த்துட்டு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம எண்ணங்களை வந்து மாத்தி நாம யோசிக்கணும். இந்த ஞானம் இல்லாதவங்களுக்கு இது சொல்றதுக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட வரவங்க எல்லாருமே இன்னும் கீழே போறதுக்கான பேச்சுதான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபேமிலிக்குள்ள இருக்கிறோம். ஸோ அவங்க இங்க வந்து யாரு கூட பேசினாலும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கற போல சப்போர்ட் இருப்பாங்க. ஸோ அது போல நாம இந்த மாதிரி ஒரு குரூப்பை வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். யாரெல்லாம் நம்மள டிமோட்டிவேட் பண்றாங்களோ அந்த மாதிரி அவங்க கூட நாம இருக்கக்கூடாது. நாம தனியா வந்துட்டு நம்ம எண்ணங்களை நாம மாத்திக்கிறதுக்கு நாம ட்ரை பண்ணணும். நீங்களே உங்க வாழ்க்கைய ஒரு புது நோக்கத்துல பாருங்க. எப்பவுமே நம்ம நோக்கம் வந்து ஹாப்பியா எப்படி வாழ முடியும் என்ற இதுலயே இருக்கணுமே தவிர எப்படி அழுதிட்டே இருக்கணும் தேடிட்டே இருக்கக்கூடாது. சோ நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ஹையஸ்ட் பர்பஸ் ஒண்ணு வச்சுக்கணும், ஒரு கோல் வேணும் வச்சுக்கணும். யாருமே தனிமைய வந்து ஒரு அது எனக்கு சாபம் அப்படின்னு நினைச்சுக்கவே வேண்டாம். அது ஒரு பெரிய பெரிய கிஃப்ட் நமக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, எத்தனை வாட்டி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க இந்த கடமைகள் எல்லாம் இருக்கிறதுனால என்னால இது செய்ய முடியல அப்படின்னு எத்தனையோ நினைச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நீங்க லிஸ்ட் போடுங்க, அதெல்லாம் செய்யுங்க. அதெல்லாம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு உங்களுக்கு. நீங்க நேரத்தை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எங்க போகணும்னாலும் உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கு, என்ன செய்யணும்னாலும் ஃப்ரீடம் இருக்கு, எங்க இருக்க எத்தனை நாள் இருக்கணும்னாலும் உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கு. உங்களுக்கு நீங்க தியானம் செய்யறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கு, புக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்கு, உங்க சமையல் நீங்க செஞ்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கு. உங்கள் கூட நீங்க வாழ்றது எப்படின்னு கத்திக்கோங்க. இந்த வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்காது. அதனால அந்த கிடைச்ச நேரத்தை நாம வீணாக்க வேண்டாம், சரியா பயன்படுத்திக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு தனிமையை எப்படி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு கத்துக்கிட்டோம். Thank you. நன்றி, வணக்கம்.